எனது பெயர் ஜோதிலட்சுமி. அரசு கல்லூரி சித்தூரில் வந்து முனைவர் பட்ட ஆய்வாளராக இருக்கிறேன். எனக்கு கடந்த சக்தி ஜோதி அவர்களுடைய உப்பின் ரகசியம் அப்படிங்கிற புத்தகம், அதிலிருந்து ஒரு சில கவிதைகள் மட்டும். நிலமென்றும் நிலவென்றும் நதியென்றும் தீயென்றும் பூவென்றும் புதிரென்றும் தேரென்றும் தெய்வமென்றும் காலம் காலமாக பலரும் பலவாறாக பெண்ணை புகழ்ந்தும் புனைந்தும் விதந்து கொண்டிருக்க, அவளோ அத்தனை துயரங்களுக்கும் நடுவேயும் ஒருபோதும் கசந்து போகாத வெல்லக்கட்டியென தனக்குத்தானே இனித்து கிடக்கிறாள். அடுத்த கவிதை. இந்த கவிதை வாசிக்கும்போது என் அப்பா நினைவுக்கு வந்தார். அப்போதெல்லாம் இத்தனை வாகன வசதிகள் இல்லை தவிர மலை பிரதேசத்தில் அமை அமைந்தது என்னுடைய பால்ய காலம். மேடும் பள்ளமும் அந்த நிலத்தில் எங்காவது சென்றுவிட்டு வீடு திரும்புகையில் ஏறியும் இறங்கியும் நடப்பதால் என்னுடைய கால்கள் சோர்ந்து விட்டதை நான் சொல்லாவிட்டாலும் உள்ளுணர்கிற அப்பா, அவ்வளவுதான், இதோ வந்துவிட்டது என்று கூறியவாறே பற்றி கொள்ள ஏதுவாக தன் சுண்டு விரலை கொடுப்பார். அவரின் நடைக்கு இணையாக எட்டு வைத்து காத்திருக்கிறேன். எவ்வளவோ கடந்திருக்கிறேன் எவ்வளவோ தூரங்களை. இப்போதெல்லாம் நடந்து சென்றாலே தொட்டுவிடுகிற தூரம்தான் தொடுவானமும். சுட்டு விரல் கூட வேண்டாம், அந்த குரல் மட்டும் போதும். நன்றி.
அவர்கள்.